அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அநுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது நம்பியகப்பொருள் தருகின்ற பகல்குறி பற்றிய தகவல்கள். அதாவது பகல்குறினா என்ன, அதனுடைய விரி என்னென்ன, பகற்குறி இடையீடு என்ன, அதனுடைய விரி என்னென்ன என்பது பற்றி முழு தகவல்களை காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்பியகப்பொருள் தருகின்ற பகல்குறி. தலைவனும் தலைவியும் சந்தித்துக் கொள்கின்ற இடம் குறியிடம் என்று கூறப்படும். அவர்கள் பகல் பொழுதில் சந்திக்கும் இடம் பகற்குறி என்றும், இரவு பொழுதில் சந்திக்கும் இடம் இரவு குறி என்றும் கூறப்பெறும். சரிங்களா? குறி இடையீடு, பகலிலோ இரவிலோ எப்படியோ ஒன்று சந்திப்பாங்க இல்லையா? தலைவன் தலைவியை சந்திப்பதற்காக குறிப்பிடப்பட்ட இடத்தில் சந்திக்க முடியாதபடி இடர்பாடுகள் ஏற்படும். அதற்கு குறி இடையீடு என்பர். ஒரு இடம் அவங்க தேர்வு செய்து வைத்திருப்பார்கள். அந்த இடத்துல சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா அன்னைக்கும் பார்த்து வேற ஏதோ ஒரு இடையூறுகள் தான் வரும். போகின்ற வழியில அந்த இடத்துல ஏதேனும் இடையூறு வரும். அப்ப பகற்குறியிலும் இரவு குறியிலும் வெவ்வேறு காரணங்களால் இந்த இடர்பாடு ஏற்படலாம். இதன் பெயரே குறி இடையீடு. சரிங்களா? அதாவது டிஸ்டர்பன்ஸ்ன்னு அர்த்தம். சரிங்களா? பாங்கியர் கூட்டத்தில் அமையும் பகற்குறி. இப்போ இவங்களுடைய சந்திப்பு முதற்கொண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா தோழியினுடைய உதவியால் தான் நடக்கும். அதனால பாங்கியல் கூட்டத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்றார் நம்பியகப்பொருள் ஆசிரியர் நாற்கவிராச நம்பி. சரிங்களா? பகற்குறியில் தலைவன் தலைவியை சந்திப்பது பெரும்பாலும் தோழி வழியாகத்தான் நிகழும். எனவே பாங்கியர் கூட்டத்திற்கு உரியதாக கூட்டல், கூடல், ஆயங்கூட்டல், வேட்டல் என்னும் நான்கும் பகற்குறியின் வகை என்று கூறுகின்றார் நாற்கவிராச நம்பி அவர்கள். சரிங்களா? இந்த பகற்குறியின் வகைகள் என்று பார்த்தோமானால் மூன்று. அதாவது இவையெல்லாம் காரணங்களாக அமைகின்றன. இப்ப பகற்குறினா என்னன்னு நம்ம பார்த்தோம். அதனுடைய வகைகள் மூன்று. அதாவது இரங்கல், வன்புறை, இற்செறிப்பு உணர்த்தல். இரங்கல்னா என்ன? தலைவன் பிரிவிற்கு தலைவி வருந்துதல், தோழியும் புலம்புதல். அடுத்து வன்புறை, தோழி தலைவியை இடித்துரைத்தல், அதாவது அறிவுரை கூறுதல். இற்செறிப்பு உணர்த்தல், தலைவி வெளியே வர முடியாதபடி வீட்டுக்காவல் ஏற்பட்டதை தோழி தலைவனிடம் கூறுதல். சரிங்களா? அடுத்ததாக இப்ப பகற்குறியினுடைய விரிவு என்ன? கிழவோன் பிரிந்துழி கிழத்தி மாலையும் பொழுது கண்டு இரங்கல் முதலாக கிழவோன் தஞ்சம் பெறாது நெஞ்சோடு கிளத்தல் ஈராக 14 பிரிவுகளை உடையது இந்த பகற்குறியின் விரிவு. அவை என்னெல்லாம்? பகற்குறியில் அதற்குரிய இடத்துக்கு வந்து தலைவன் தலைவியை புணர்ந்து பிரிந்து சென்ற பிறகு தலைவி மாலை பொழுதை கண்டு வருந்தி பேசுவாள்.
சரிங்களா? இந்த மாலை பொழுது நாங்கள் இன்பமா இருந்தோம், இப்ப இந்த மாலை என்னை வருத்துகின்றது என்று தோழியிடம் புலம்பி பேசுதல். பகற்குறிக்கு தலைவன் வருவது தாமதமாகும் போதும் தலைவி மனம் வருந்தி பேசுதல். நீ வருந்துவது முறையன்று என்று தோழி தலைவியிடம் இடித்துரைத்தல். அவர் வரத்தானே போறாரு, நீ என்ன இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லி இடித்துரைத்தல் செய்வாள் தோழி. தலைவி தோழி மீது வெறுப்புற்று அவளை நேருக்கு நேர் நோக்காமல் புறமொழியாக பேசுதல். அது கேட்ட தோழி தலைவியை மகிழ்வுடன் உபசரித்து அவளுடைய வெறுப்பை நீக்க அதன் பின் மீண்டும் தலைவி பேசுதல். இப்ப அவ இடித்துரைத்தா இல்லையா, அதனால் அவ முகத்துக்கு நேருக்கு நேர் பார்க்காம புறமாக பேசுவாள் தலைவி. உடனே அவளுடைய மனம் மகிழ்மாறு தோழி பேசுவாள். மீண்டும் இப்ப பாத்தீங்கன்னாக்க தலைவியானவள் தோழியிடம் பேசுதல். தலைவியை அச்சுறுத்தி தோழி பேசுதல். தலைவனை விட்டு பிரிய முடியாத தன்மையை எண்ணி தலைவி தனக்குள் பேசுதல். தலைவன் வருவதை தோழி அறிவித்தல். தலைவன் குறியிடத்தில் வேலி ஓரமாக வந்து நிற்க அவன் உணரும்படி தலைவிக்கு உள்ள வீட்டுக்காவலை தோழி அறிவித்தல். அதாவது இப்ப தலைவிக்கு வந்து வீட்டுக்காவல் போட்டாச்சு. இப்ப தலைவன் வந்து நிக்கிறான், வீட்டு வேலி ஓரமா வந்து நிக்கிறான். உடனே தோழி வந்து தலைவிக்கு காவல் மிகுந்ததை குறிப்பாக அவள் உணர்த்துதல். தலைவன் வந்து நிற்க அதை அறியாதவள் போல தோழி தலைவியிடம் பேசுதல். அதாவது முன்னால் நின்று கொண்டு அதை பத்தி பேசுறதுனால முன்னிலை புறமொழி. இது முக்கியமான பகுதிப்பா பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? தலைவன் வந்து நிக்கிறான், அது தெரிஞ்சும் தெரியாத மாதிரி தோழி என்ன செய்வா, தலைவிகிட்ட பேசிக்கொண்டு இருப்பாள். தலைவன் வந்து நிற்க அவனுக்கு முன் தமது வீட்டுக்காவலை, அதான் ஈர்ச்செரிப்பை, ஈர்ச்செரிப்புனா என்ன, இல் குட்டல் செரிப்பு, இல்னா வீடு, செரிப்பு என்றால் காவல், அதனை தோழி நேரடியாக சொல்லுதல். அப்ப வந்து தோழி வந்து முதல்ல வந்து அவ குறிப்பா சொன்னான், இப்ப வந்து நேரடியாகவே அவள் கூறுதல். அதனை தொடர்ந்து தோழி தலைவனிடம் எம்மை மறவாமை வேண்டும் என்று ஓம்படையாக பேசுதல். அதாவது ஓம்படை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் பாதுகாப்பு, மறவாமை, அதாவது உறுதிமொழி போன்று எடுத்து அவனிடம் பேசுதல். தலைவன் தன் நெஞ்சோடு தானே பேசுதல். இவை யாவும் பகற்குறியின் விரிவு செய்திகள் ஆகும். அப்ப பகற்குறினா என்ன, பகற்குறி விரிவுகள் என்னென்னு நம்ம பார்த்தோம். இப்ப பகற்குறி இடையீடு, பகற்குறி இடையீடுனா என்னன்றதும் நம்ம பார்த்தோம். தலைவனும் தலைவியும் பகற்பொழுதில் சந்தித்து கூடி மகிழும் இடம் பகற்குறி எனப்படும். அவ்வாறு பகற்குறியில் கூடி மகிழ்வதற்கு ஏற்படும் தடை பகற்குறி இடையீடு எனப்படும். இதுக்கு பார்த்தீங்கன்னா காரணமாக அமைவன மூன்று: விலக்கல், சேரல், கலக்கம். அப்ப விலக்கல் அப்படின்னாக்க தலைவனும் தலைவியும் பகல்குறிக்கு உரிய இடத்திற்கு வருவதை தோழி தடுத்தல்.
அடுத்து சேரல். தோழி தலைமகளை அழைத்து கொண்டு குறிப்பிட்ட இடத்தை விட்டு வேறு இடம் சென்று சேர்வது சேரல் எனப்படும். சேரல்னா செல்லுதல்னு அர்த்தம். அடுத்து கலக்கம். தோழியால் குறி விலக்கி தலைவன் தலைவியர் பிரிந்த பிறகு இருவரும் மனம் கலங்குதல் கலக்கம் எனப்படும். இந்த மாதிரியான ஒரு குறியீட்டினை அவ விளக்குனதுனால, அதாவது குறியினை அவ விளக்கியதனால தலைவனும் தலைவியும் வருந்துதல். சரிங்களா? இப்ப இந்த பகற்குறி இடையீட்டினுடைய விரிவு என்னன்னா, இறைவனை வாங்கி குறிவரல் விளக்கல் முதலாக குறுந்தொடி வாழும் ஊர் நோக்கி மதிமயங்கல் ஈறாக 7 பிரிவுகளை கூறுகின்றது நம்பி அகப்பொருள். அதன்படி என்னென்ன, தலைவனை பகல்குறி இடத்திற்கு வரவிடாமல் தோழி தடுத்தல், தலைவியை பகற்குறி இடத்திற்கு வரவிடாமல் தோழி விளக்குதல். அப்ப தலைவனையும் தடுத்து விடுகின்றாள், தலைவியையும் தடுத்து விடுகின்றாள். தான் விளையாடும் இடத்தை பார்த்து தலைவி மயங்கியும் தயங்கியும் நிற்றல். அந்த விளையாட்டு இடத்தை விட்டு நீங்கி தலைவியை அழைத்து கொண்டு தோழி தம் ஊர் செல்லுதல். இங்கே இருந்தேன்னா உனக்கு அதே நினப்பாதான் இருக்கும், நீ முதல்ல வா அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஊருக்கு கூட்டிக் கொண்டு செல்லுதல். பிறகு ஒரு நாள் தலைவன் தமது சந்திப்பு இடம், அதாவது குறியிடம் பக்கமாக வந்து நின்று வருந்துதல். அவளோட அன்னைக்கு இங்க இருந்தமே அப்படின்னு சொல்லி அந்த குறியிடத்துக்கு வந்து நின்று அவன் வருந்துதல். தலைவியின் காவல் இல்லாத திணைப்புணத்தை பார்த்து தலைவன் வருந்துதல். தலைவிக்கு இப்ப காவல் கிடையாது, இருந்தாலும் அவ திணைப்புணம் காப்பதற்காக வருவாள். அதை பார்த்து தலைவன் வருந்துதல். தலைவியின் சொந்த ஊர் நோக்கி தலைவன் மதிமயங்கி போதல். ஆக இவையெல்லாம் பார்த்தோமானால் பகற்குறி இடையீட்டின் விரிவுகள் ஆகும். சரிங்களா? அப்போ நம்பியாக பொருள்ல நாற்கவிராச நம்பி அவர்கள் பகற்குறி என்றும் பகற்குறிக்கான இடையீடுகள் என்றும் இந்த பகற்குறிக்கான விரிவுகள் வகை விரி, அதே போன்று பகற்குறி இடையீட்டின் வகை விரி என்றெல்லாம் தம்முடைய அகப்பொருளில் அமைக்கின்றார். சரிங்களாப்பா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.